வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஈரோடு மாவட்டம் திருமகன் ஈவேரா சாலை பெரியார் மன்றத்தில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமகன் ஈவேரா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து நடைபெற்ற புகழஞ்சலி கூட்டத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் சு முத்துசாமி அவர்கள் மற்றும் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு புகழாரம் சூட்டினர். K M D K Dharmapuri மத்திய மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் முன்னிலையில் அருணாச்சலம் தலைமையில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை விஜயமங்கலம் மாநாட்டு திடலில் உள்ள கூட்டரங்கில் ஈரோடு தெற்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழு மற்றும் இளைஞரணி ஆலோசனைக் கூட்டத்தில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு தலைமை தாங்கி எழுச்சி உரையாற்றினார். K M D K Kovai வடக்கு மாநகர் மாவட்டம் துடியலூர் பகுதி பகுதி செயலாளர் சவுந்தர் தலைமையில் வீடு வீடாக சென்று மாநாட்டு அழைப்புதலை வழங்கினர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஒன்றியம் தட்டாங்குட்டை பஞ்சாயத்து கள்ளங்காட்டு வலசு பகுதியில் கழிவுநீர் மற்றும் மழைநீர் நீண்ட நாட்களாக தேங்கியிருப்பதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்ததை அடுத்து K M D K M L A அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். நாமக்கல் மாவட்டம் கொக்கராயன்பேட்டை அருள்மிகு சுயம்பு மாரியம்மன் திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு K M D K M L A அவர்கள் கோவிலுக்கு நேரில் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். K M D K Salem கிழக்கு மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையம் ஒன்றியத்தில் கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ் தலைமையில் கட்சி கொடி ஏற்றப்பட்டு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பேரூராட்சி மூன்றாவது வார்டு காளிப்பட்டி போயர் தெருவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் கழிவுநீர் கால்வாய் அமைப்பதற்கான பூமி பூஜையில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பேரூராட்சி பனிரெண்டாவது வார்டு டாக்டர் சுப்பராயன் சாலை முதல் இரண்டாம் வீதி பதினாலாவது வார்டு அரசு மருத்துவமனை எதிரில் பள்ளிப்பட்டி முதல் வீதி பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் காங்கிரீட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். K M D K Erode தெற்கு மாவட்டம் பெருந்துறை வடக்கு ஒன்றியம் நல்லாம்பட்டி பேரூராட்சியின் மாநாடு சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் மாநில செயற்குழு உறுப்பினர் மாரப்பன், ஒன்றிய செயலாளர் இ எஸ் ரமேஷ்குமார், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பாரதி மற்றும் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.